ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உலக விஞ்ஞானம் பல விதங்களிலே வளர்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். பல துறைகளில் அது வளர்ந்து கொண்டாலும் உலகம் வளர்ந்து கொண்டு போகிற அந்த ஈடுக்கு ஒருவர் மற்றவரை அன்பு செய்கிற இந்த உலகம் இன்னும் பின்தங்கிதான் இருந்து கொண்டே இருக்கிறது. திருத்தந்தை பிரான்சிஸ் ஒரு முறை அவரை சந்திக்க வந்த ஒரு நாட்டு தலைவரை பார்த்தவர் கேட்ட ஒரு கேள்வி, நீங்கள் ஒரு நாட்டை முழுமையாக ஆட்சி செய்து கொண்டு வருகிறீர்கள், பல மக்கள் அனைவரும் உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள், எதை வேண்டுமானாலும் நீங்கள் செய்யலாம், எந்த சட்டத்தை இயற்ற வேண்டுமானாலும் நீங்கள் இயற்றிக்கொள்ளலாம், ஆனால் உங்கள் வாழ்க்கையில் எது நிறைவை தருகிறது, எது குறைவை தருகிறது என்ற கேள்வியை திருத்தந்தை பிரான்சிஸ் அவரிடம் கேட்டார். அந்த நாட்டு தலைவர் அழகாக சொன்னார், என்னிடம் எல்லாம் இருக்கிறது, எல்லாம் என்னிடம் இருந்தாலும் என்னுடைய மனம் ஏனோ ஒரு அன்பிற்காக ஏங்கிக் கொண்டே இருக்கிறது. காலை எழுந்தவுடன் அலுவலகத்துக்கு செல்கிறேன், இரவு தூங்கி விடுகிறேன், ஆனாலும் நான் அன்பு செய்வதற்கு, என்னை அன்பு செய்வதற்கு யாருமே இல்லையே என்ற ஒவ்வொரு நாளும் ஏக்கம் என்னுடைய மனதை வாட்டி வதைத்து கொண்டே இருக்கிறது என்று பதில் சொல்கிறார். இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உண்மையான அன்பிற்கு ஏங்குகிற உள்ளங்கள் இன்று அதிகமாகவே இருந்து கொண்டே இருக்கிறார்கள். ஏன் அன்பு செய்ய வேண்டும், எதற்காக அன்பு செய்ய வேண்டும், இவர்களை அன்பு செய்தால் என்ன கிடைக்கும் என்ற கேள்விகள் தான் நம்முடைய உள்ளங்களிலே எழுகிறதே தவிர ஒருவரை அன்பு செய்வதால் கிடைக்கிற பயன்களை ஒருபோதுமே யாரும் கண்டுகொள்வதில்லை. இதைத்தான் இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு அழகாக சொல்கிறார். நற்செய்தியிலே தொடக்கமே அழகாக தொடங்குகிறது, ஆண்டவர் இயேசுவை சோதிக்கும் நோக்கத்துடன். ஆண்டவர் அழகான பதிலை சொல்கிறார். உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரை அன்பு செய், உன் மீது அன்பு கூறுவது போல அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறு என்று அழகான இரண்டே வரிகளில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை முடித்து விடுகிறார். திருத்தூதர் யோவான் முதல் திருமுகத்திலே நான்காம் அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தை சொல்கிற போது, அன்பே இல்லாதவர் கடவுளை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் கடவுள் அன்பாக இருக்கிறார். கடவுளுடைய உருவமே அன்பின் சாயல். அன்பின் சாயலால் மனிதர்களாகிய நம் அனைவரையும் படைத்திருக்கிறார். நம்முடைய உள்ளங்களில் அதே அன்பை ஆண்டவர் பொழிந்திருக்கிறார். ஆகவே நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற இந்த அன்பு ஒருவரை அன்பு செய்ய வேண்டுமே தவிர நமக்கென்று ஒரு குறுகிய வட்டத்தை அது அமைத்துக் கொள்ள முடியாது.
அன்பிற்கு ஒரு வரையறை இல்லை. அன்பிற்கு நாம் ஒரு குறிப்பிட்ட தூரத்தை வைக்க முடியாது. எல்லைகளை கடந்து, மனிதர்களை கடந்து, உலகத்தை கடந்துதான் இந்த அன்பு செல்ல வேண்டுமே தவிர குறிப்பிட்ட மனிதர்கள் இவர்களுக்கு மட்டும்தான் அவர்களுக்கு மட்டும்தான் என்று இந்த அன்பு தன்னை ஒருபோதுமே வரையறுத்துக் கொள்வதில்லை. ஆகவே கடவுள் அன்பாயிருக்கிறார் என்று நாம் சொல்லுகிற போது அந்த அன்பு நம்மையும் பாதிக்க வேண்டும். ஒருவரை அன்பு செய்யவில்லை எனில் அந்த அன்பு நம்முடைய உள்ளத்திலே அது விலை மதிப்பற்றதாக அது மாறிவிடுகிறது. எப்போது நம்முடைய சகோதர சகோதரிகளிடம், நம்மோடு இருப்பவர்களிடம் எப்பொழுது நாம் அன்பை வெளிப்படுத்துகிறோமோ அப்பொழுதுதான் அந்த அன்பு விலை மதிப்பு உள்ள அன்பாக இருக்கிறது. அவை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சிந்தித்து பார்ப்போம். நம்மிடம் இருக்கிற அன்பு விலை மதிப்புள்ள அன்பா, அல்ல விலை மதிப்பற்ற அன்பா, அல்ல பயன்படுத்தப்படுகிற அன்பா, பயன்படாத ஒன்றா? கடவுள் நம்முடைய உள்ளத்திலே வைத்த அன்பு அப்படியே நாம் வைத்திருக்கிறோமா, அல்லது ஒருவருக்கு மற்றவருக்கு நாம் கொடுக்கிறோமா என சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவருடைய உள்ளத்தை போல, அவருடைய அன்பை போல அதே அன்பை குறைவில்லாமல் குறைபாடு இல்லாமல் ஒருவர் மற்றவருக்கு கொடுப்போம். அந்த அன்புதான் நம்முடைய குடும்பங்களில், நம்முடைய உறவுகளில் உண்மையான பாசத்தை, உண்மையான அன்பை எப்போதும் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும் என்ற இன்றைய சிந்தனையோடு ஆண்டவரிடத்திலே அருளை கேட்போம். பேச முடியாதவர்களிடம், பல வருடங்கள் பகையோடு இருப்பவர்களிடம் அவர்களை அன்பு செய்ய நாம் கற்றுக்கொள்வோம். முடியாமல் போனாலும் முயற்சிகள் ஒருபோதுமே தோல்விகளை தருவதில்லை. அன்பு செய்வோம், பகைமை விரட்டுவோம், ஆண்டவர் என்னுடைய மையமாக கொண்டு வாழ்வோம் என்ற மையமாக இந்த பலியிலே இணைந்து நாம் கொண்டாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.